Hello viewers, welcome to REA'S Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் ஹோட்டல் ஸ்டைலில் பூரி மசாலா எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பூரி மசாலா செய்ய உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒம்பது உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு. இப்போ உருளைக்கிழங்கை ஒரு ப்ரெஷர் குக்கரில் மாற்றிட்டு உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வேக வச்சு தோல் உரித்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது கூட அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அஞ்சு பல் பூண்டு பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கொத்தமல்லி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுமே கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பொடியாக நறுக்கி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுமே கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா கொதிச்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடல மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் கெட்டிப்பட்டு வரும். ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இதை சேர்த்துட்டு அப்போ தான் கெட்டிகள் இல்லாமல் வரும். இப்போ நல்லாவே கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ரெசிபி பூரி மசாலா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது ஹோட்டல் ஸ்டைல்லே சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.